வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kaara Saaram சமையல். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா டீ கடை கஜடா எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு 1 கப் மைதா எடுத்து வச்சுருக்கேன், அரை கப் சர்க்கரை, ஒரு முட்டை, 1 ஸ்பூன் எள், கருப்பு எள் எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சமாக ஆப்பச்சோடா, 2 ஸ்பூன் ரவை. இப்போ இதெல்லாம் என்ன பண்ணோம், சர்க்கரையை வந்து ஒரு ஜாருக்கு மாற்றி 3 ஏலக்காயை சேர்த்துக்கலாம். இதை நல்லா பவுட்ரு பண்ணிட்டு வந்துடுவோம். பாருங்கள், பவுட்ரு பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து முட்டையை உடச்சி சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா பிளெண்ட் பண்ணிட்டு வந்துடலாம். அதுக்குள்ளே மைதா, எள், ரவை, பேக்கிங் பவுடர், கொஞ்சமாக உப்பு, இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க முட்டையும் சர்க்கரையையும் இதோடு ஆட் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டுச்சுன்னா பிசையும் போது பத்தலைன்னா தண்ணியோ இல்லைன்னா பாலோ சேர்த்துக்கலாம். பாருங்கள், பத்தலை, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அப்பப்போ நான் வந்து அரிசி மாவு சேர்க்க மறந்துட்டேன், அதனால் இப்போ ஆட் பண்ணுறேன். 2 ஸ்பூன், அதுவும் 2 ஸ்பூன். ஒரு தடவை நல்லா கலந்து விடுங்க. தண்ணி பத்தலை, இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. ரொம்ப சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப தண்ணி ஆகிடும். நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அது வராது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. இது கைகளில் நல்லா ஒட்டும், அதனால் ஒன்றும் பயப்பட வேணாம். ரொம்ப அடித்து பிசையவும் கூடாது. சாஃப்டாக பிசைஞ்சு அப்படியே வச்சிடலாம். ரவை வந்து ஊறி வரட்டும். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக வந்திருக்கு. எண்ணெய் வந்து காய வச்சுருக்கோம். எண்ணெய் காஞ்சோன்னா இதில் வந்து கையில் எண்ணெய் தடவிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம வந்து எடுத்து போட்டு எடுத்துடலாம். நான் வந்து மீடியம் சைஸ் உருண்டைகளாக போட்டிருக்கேன். அதில் வந்து 15 கஜடா கிடச்சிது. பெருசாக போட்டிங்கன்னா குவான்டிட்டி வந்து கம்மியாகும். இப்போ வந்து எண்ணெயில் போட்டுடலாம். ரொம்ப நான் சாஃப்டாக உருண்டை பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஓரலாக பண்ணால் போதும். இதேமாரி சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டு 2 பக்கமும் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரித்து எடுக்கணும். இல்லைன்னா வெளியில் கருகிடும், உள்ளே வேகாது. அதனால் ஃப்ளேம் வந்து இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். பாருங்கள், சூப்பராக கஜடா ரெடி ஆகிடுச்சு. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் பார்க்கவே எம்மியாக இருக்குது.
உள்ளே ஒயிட்டாகவும் தெரியுது, நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. வந்து ஈவினிங் டீயோட நான் சர்வ் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், இதை வந்து பிச்சு காட்டுறேன். இதேமாரி ஜங்க் ஃபுட்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு பசங்களுக்கு ஸ்கூல் விட்டு வரும்போது இதுமாரி செஞ்சு கொடுங்க. அவங்க நல்லா உள்ளே சாஃப்டாகவும் வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குது. நீங்களும் இதேமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.